கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மிருகத்தை கேட்டுப்பார் என்கிற தலைப்பிலே நாம் பார்த்து வருகிறோம். இந்த நாளிலே இரண்டாவது கழுதையை குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். இந்த இரண்டாவது கழுதையானது சுவிசேஷ பகுதிகளிலே கூறப்பட்டிருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலும், மார்க்கு பதினோராம் அதிகாரத்திலும், லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்திலும் ஒரு கழுதையை குறித்து கூறப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று சுவிசேஷங்களும் இதை குறித்து தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். ஆனால் எல்லாவற்றையும் பார்க்க இயலாது. சுருக்கமாக இந்த கழுதையை குறித்து சுவிசேஷ பகுதிகளிலே கூறப்பட்டிருக்கிற கழுதையை குறித்து நாம் பார்த்து அதனிடமிருந்து சில காரியங்களை, முக்கியமான காரியங்களை கற்றுக்கொள்ளவிருக்கிறோம். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த பகுதியை உங்களுக்கு தெளிவுபடுத்துவாராக என்கிற ஜெப சிந்தையோடு கூட இதை உங்களுக்காக நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த சுவிசேஷ பகுதிகளிலே மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்திலே ஒன்று இரண்டு ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவமலைக்கு அருகான பெத்பகே பெத்தானியா என்னும் ஊர்களுக்கு வந்தபோது அவர் தம்முடைய சீஷரில் இரண்டு பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்திற்கு போங்கள். அதில் பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலும் ஏறியிராத ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள் என்று கூறினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் எரிகோவிலிருந்து புறப்பட்டு பெத்தானிக்கு வருகிறார்கள். கிட்டத்தட்ட பதினேழு மைல்கள். இந்த பதினேழு மைல்களும் இந்த எரிகோவுக்கும் பெத்தானி பெத்தானியாவுக்கும் நடுவே உயர்வான ஒரு பகுதி, குன்று போன்று காணப்படுகிற ஒரு உயர்வான மேடான ஒரு பகுதி. பதினேழு மைல்கள் பயணம் செய்து நடை நடந்து இவர்கள் வருகிறார்கள். இந்த பெத்தானியா கிராமத்திற்கு இவர்கள் வந்தவுடனே இயேசு கிறிஸ்து என்ன கூறினார் என்றால், அவருடைய சீஷர்களை பார்த்து, உங்களுக்கு எதிரே இருக்கிற, அப்படி என்றால் இந்த பெத்தானியா என்கிற கிராமத்திற்கு எதிரே இருக்கிற கிராமம், அந்த கிராமத்திற்கு நீங்கள் போகுங்கள். பெத்பகே என்கிற கிராமம்.
அந்த கிராமத்திலே ஒரு கழுதை குட்டியும் அதனுடைய தாயும் கட்டி இருக்க காண்பீர்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதா இருபத்தோராம் அதிகாரத்திலே தெளிவாக வாசிக்கிறோம். அதன் தாயோடு அதை அவிழ்த்து வரும்படி இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு கூறுகிறார். இந்த கழுதையானது ஏற்கனவே இயேசு கிறிஸ்து பயணம் சவாரி செய்யும்படி, அவர் ஏறி செல்லும்படி ஏற்கனவே ஆயத்தமாக்கப்பட்டிருந்த ஒன்றாக இருந்தது. நீங்கள் இந்த பெத்பகே என்கிற கிராமத்திற்கு சென்று இதை அவிழ்த்து வாருங்கள் என்று கூறுகிறார். இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் இந்த பெத்தானியா கிராமத்திலே தங்கி எருசலேமுக்கு போக்கும் வரவுமாக இருக்கிறார்கள். ஒரு ஆறு நாட்கள், இந்த ஆறு நாட்களை குறிப்பிட்டு சுவிசேஷ பகுதியிலே சுவிசேஷர்கள் கூறியிருக்கிறார்கள். பஸ்கா பண்டிகையை எதிர்பார்க்கிற ஒரு நாள். இந்த பண்டிகை நாட்களிலே உலகெங்கிலும் சிதறி இருக்கிற யூதர்கள் அந்த பண்டிகைக்கு வருவார்கள். அப்படி பண்டிகைக்கு கடந்து வரும்போது திரளான ஒரு கூட்டம் எருசலேமிலே காணப்படும். அப்படித்தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கின போதும் உலகெங்கிலும் இருந்து பல தேசங்களிலே சிதறி இருந்த யூதர்கள் அங்கே கூடி வந்திருந்தார்கள். அதே போல இந்த பஸ்கா பண்டிகையை ஆசரிக்கும்படியாக யூதர்கள் அனைவரும் அந்த எருசலேம் நகரத்திற்கு கடந்து வந்திருக்கிறார்கள். ஆராய்ச்சியாளர்கள் என்ன கூறுகிறார்கள்? திரளான ஜனம் என்று சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம், முப்பதுக்கும் அதிகமான லட்சம் ஜனங்கள், யூதர்கள் அங்கே பண்டிகையை கொண்டாட வந்திருந்ததாக கூறுகிறார்கள். ஆகவேதான் திரளான ஜனங்கள் இந்த எருசலேமிலே காணப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் என்ன செய்கிறார்? இறுதியாக அந்த எருசலேம் நகரத்திற்குள் பவனியாக அவர் செல்கிறார். பல முறை எருசலேமுக்கு சென்றிருக்கிறார். இந்த முறை அவர் செல்வது இறுதியான ஒரு பயணம். ஏனென்றால் அங்கே செல்கிறார், காட்டிக் கொடுக்கப்படுகிறார், கைது செய்யப்படுகிறார், சிலுவிலே அறையப்படுகிறார், மரிக்கிறார், உயிரோடு கூட எழும்புகிறார். இந்த சம்பவங்களைத்தான் சுவிசேஷகர்கள் படிப்படியாக வரிசையாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? இந்த கழுதை குட்டியை அவிழ்த்து விடும்படி, அவிழ்த்து கொண்டு வரும்படி சீஷர்களை அனுப்புகிறார். இப்ப சீஷர்கள் சென்று அந்த கழுதையினுடைய அந்த கழுதை கட்டி இருக்கிற இடத்திலே அதனுடைய முதலாளியை கண்டு கேட்கிறார்கள். அவர்கள் யாருக்காக இதை அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டும்போது ஆண்டவருக்காக என்று சொல்லும்போது அவன் ஒன்றும் கூறவில்லை. ஏற்கனவே அவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்திருக்கிறான்.
இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறார். ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள், அவனும் விசுவாசத்திலே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவன் என்று. ஆகவே அந்த கழுதை குட்டியை சீஷர்கள் அதன் தாயோடு கூட அழைத்து வருகிறார்கள். அப்படி அழைத்து வந்தபோது இயேசு கிறிஸ்து அந்த கழுதை குட்டியிலே ஏறி அமர்ந்து கொள்கிறார். இந்த கழுதையானது என்ன செய்கிறது? எருசலேமை நோக்கி போகிறது. அப்ப எருசலேமுக்குள் நுழையும் போது திரளான ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை வரவேற்கிறார்கள். வஸ்திரங்களை கழற்றி எறிகிறார்கள். அதன் மீது இந்த கழுதை நடந்து போகிறது. எவ்வளவு மேன்மையான ஒரு காரியம்! இயேசு கிறிஸ்துவானவர் இப்படி எருசலேமுக்குள் கடந்து வருவார், எருசலேமின் ராஜாவாக வருவார் என்று ஏற்கனவே பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்திலே தெளிவாக கூறப்பட்டிருந்தது. சகரியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலும் ஏசாயா அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலையும் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. முன்னுரைக்கப்பட்ட ஒன்று. யூதர்கள் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர்கள், வேத ஆராய்ச்சியாளர்களாக இருந்தார்கள், வேத பாரகர்கள், வேதத்தை கற்று போதிக்கக்கூடியவர்கள், சட்டத்தை சரியாக போதிக்கக்கூடியவர்கள், மோசேயின் ஆகமங்களை கற்று அந்த மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்ட சட்ட திட்டங்களை சரியாக போதிக்கும்படி வந்தவர்கள். ஆனால் பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசன நூல்களிலே இயேசு கிறிஸ்து கழுதையின் மேல் வருவார், இஸ்ரவேலின் ராஜா கழுதை குட்டியின் மேல் வருவார் என்பது முன்னுரைக்கப்பட்டிருந்தும் அவர்களால் அதை அறிந்து கொள்ள முடியவில்லை, உணர்ந்து கொள்ள முடியவில்லை. தேவன் ஒரு மனிதனுக்கு வெளிப்படுத்தினால் ஒழிய, அல்லது வேதத்தை பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு கற்றுக்கொண்டால் ஒழிய, ஆவிக்குரிய காரியங்களை யாரால் அழி அறிய முடியாது, அதை புரிந்து கொள்ள முடியாது. யூதர்கள் இப்படித்தான் இருந்தார்கள். மேலோட்டமான ஆசாரியர்கள், மேலோட்டமான வேத பாரகர்கள், மேலோட்டமான வேத ஆராய்ச்சியாளர்கள் அப்படித்தான் காணப்பட்டார்கள். ஆகவே கழுதையானது அங்கு வருகிறது. இந்த கழுதையின் மேல் இயேசு கிறிஸ்து ஏறி வருகிறார் என்பது முன்னுரைக்கப்பட்ட ஒன்றாக காணப்பட்டது, எல்லாரும் அறிந்த ஒன்று. ஆனால் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே என்ன கூறப்பட்டிருக்கிறது? உன் ரட்சிப்பு வருகிறது. அப்ப எருசலேமுக்குள் நுழைந்து செல்வது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஒரு ரட்சிப்பு கடந்து வருகிறது. அதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசி முன்னுரைத்திருந்தார். அப்ப இந்த ரட்சிப்பு யார் மூலமாக வருகிறது? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. ரட்சிப்பை கொடுப்பதற்காக கழுதையின் மேல் உன் ராஜா வருகிறார். ஆனால் யூதர்கள் அதை அறிந்து கொண்டார்களா?
அவரை பின்பற்றி சென்றவர்கள் அநேகர் இயேசு கிறிஸ்துவை அற்புதம் செய்கிறவர்களாக பார்த்தார்கள், ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவராக பார்த்தார்கள். சிலர் மட்டும் விசுவாசித்தார்கள், அவர்தான் மேசியா என்று விசுவாசித்தார்கள். இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? தம்மை மேசியாவாக பூரணமாக வெளிப்படுத்தும்படி கழுதையின் மேல் ஏறி செல்வோம். அப்ப கழுதையின் மேல், கழுதை குட்டியின் மேல் ஏறி செல்லும் போது யூதர்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆனால் யூதர்கள் அதை அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் இந்த கழுதையானது பாருங்க, ஒரு மனித ஜாதி அல்ல, அது மிருகம். இந்த கழுதை குட்டியானது ஏற்கனவே பயிற்சி பெற்ற ஒன்று அல்ல. நன்றாக கவனிக்கணும். ஒருவனும் அதற்கு முன்பு அந்த கழுதை குட்டியின் மேல் ஏறி பயணம் செய்தது இல்லை. இயேசு கிறிஸ்து நாட்களில வாழ்ந்த வசதி படைத்தவர்கள் மட்டுமே என்ன செய்வார்கள் என்றால் ரதத்திலோ கழுதையின் மீதோ குதிரையின் மீதோ ஏறி செல்வார்கள். ஆனால் எளிமையானவர்கள், நடுத்தரத்திலே உள்ளவர்கள் நடந்தே செல்வார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் கழுதையின் மேல் ஏறி வருகிறார் என்றால், ஒரு குதிரையில் வந்திருக்கலாமே, கதிரை கழுதையின் மேல் ஏறி வருகிறார் என்றால் தாழ்மையுள்ளவராய், தம்மை தாழ்த்தினவராய் அவர் வருகிறார். தாழ்த்தினால் மட்டுமே உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்பை பெற்று தர முடியும். ஆகவே அந்த கழுதை குட்டியாகிய மரியின் மேல் அவர் ஏறி வருகிறார். இந்த இடத்துல நீங்களும் நானும் இந்த கழுதையை குறித்து அதிகமாக கற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த கழுதை குட்டியிடம் இருந்து மிக முக்கியமான ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளவிருக்கிறோம். எப்படி? நாம் மனிதர்கள், நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள், தேவனை வார வாரம் ஆராதிக்கிறோம், ஊழியத்திலே ஈடுபடுகிறோம், எல்லாவித ஆவிக்குரிய காரியங்களிலும் நாம் ஈடுபடுகிறோம், அநேக பொருட்களை செலவு செய்து பண்டிகைகளை கொண்டாடுகிறோம். ஆனால் இந்த கழுதை கற்றுத்தருகிற முக்கியமான ஒரு காரியம் இந்த நாட்களிலே சபைக்கு அது முக்கியமான ஒன்று. அது என்ன காரியம்? இந்த இயேசு கிறிஸ்துவை சுமந்து செல்லுகிற கழுதையானது யாரை சுமந்து செல்லுகிறது? இந்த மனு குலத்திற்கான ஒரு இரட்சகரை சுமந்து கொண்டு எருசலேமுக்குள் செல்லுகிறது. இந்த கழுதை சுமந்தது கொஞ்ச தூரம் தான், கொஞ்ச தூரம் தான் சுமந்து செல்லுகிறது. அதன் பின்பு இயேசு கிறிஸ்து இறங்கி விட்டார். ஆனால் நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் அந்த இயேசு கிறிஸ்துவை சுமந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். நம்மிலே அவர் வாசம் செய்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர் நம்மில் தங்கி இருக்கிறார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று ஒன்று யோவான் நான்காம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
கொலோசியர் நிருபம் ஒன்றாம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால் அவர் மகிமையின் நம்பிக்கையாக நமக்குள்ள இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக நமக்குள்ள இருக்கிறார். ஆகவே பல ஆண்டுகளாக அந்த இயேசு கிறிஸ்துவை சுமந்து செல்கிறோம். ஒரு முறை அமெரிக்க தேசத்திலே வாழ்ந்த பிரசித்தி பெற்ற பிரசங்கியாரான டாக்டர் பில்லி கிரகாம் அவர்களை பேட்டி எடுக்கும்படி ஒருவர் இந்த பில்லி கிரகாம் அவருடைய காரிலே அமர்ந்து கொண்டார். நேரம் இல்லாதபடியினாலே அந்த காரிலே அமர்ந்து பேட்டி எடுக்கிறார். அப்பொழுது அந்த நிருபர் பில்லி கிரகாம் அவர்களை பார்த்து கேட்டார், சார், நீங்க உலகத்தில் எவ்வளவு புகழ் வாய்ந்த மனிதனாக மாறிவிட்டீர்கள், ஒரே ஒரு பேட்டி கொடுங்கள், இன்னும் உங்களுடைய புகழை உலகம் முழுவதும் பரப்பி உலகத்திலே உள்ள அனைத்து மனிதர்களிலும் நீங்கள் தான் சிறந்தவர் என்று நாங்கள் காண்பித்து விடுகிறோம் என்று சொன்னார். ஆனால் பில்லி கிரகாம் என்ன சொன்னார்? சரி தம்பி, பேட்டி தருகிறேன், என்னை குறித்து நீ செய்தித்தாளிலே எப்படி போட வேண்டும்? இயேசுவை சுமக்கிற கழுதை, இயேசு கிறிஸ்துவை சுமக்கிற ஒரு கழுதை, சாதாரண கழுதை என்று போட்டால் போதும் என்று சொன்னார். எவ்வளவு உண்மையான ஒரு வார்த்தை. நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை சுமப்பதற்கு எவ்வளவு பாக்கியம் பெற்றிருக்கிறோம். இந்த கழுதையானது ஒரு மிருகமாக இருந்தும் சற்று காலத்திலே, குறுகிய காலத்திலே மரித்து போகக்கூடிய ஒன்றாக இருந்தும், மனிதனை விட தாழ்வாக சிருஷ்டிக்கப்பட்டிருந்தும், ஆத்துமா என்கிற ஒன்றை பெறாதபடிக்கு, நித்தியம் என்கிற ஒன்றை பெறாதபடிக்கு ஒரு மிருகமாக இருந்தும் மனு குலத்திற்கான இரட்சகரை சுமந்து செல்லுகிறது. எவ்வளவு ஆரவாரமான கூட்டம், திரளான கூட்டம், பயிற்சி இல்லை. பொதுவாக மிருகங்கள் அவ்வளவு ஜனங்களை பார்க்கும் போது மிரண்டு ஓடும் அல்லவா? ஆனா கழுதை குட்டி அப்படி ஓடினதா? இல்லை. காரணம் என்ன? என் மீது ஏறி இருக்கிறவர், என் மீது வந்து கொண்டிருக்கிறவர், நான் சுமந்து செல்லுகிறவர் உலக இரட்சகர், மனு குலத்திற்கான ரட்சிப்பை கொண்டு வருகிறவர். அந்த இரட்சகரை எருசலேமுக்குள் கொண்டு போவதிலே அதுக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆனந்தம், எவ்வளவு பெரிய சந்தோஷம். அது உணர்ந்து கொண்டது. நீங்களும் நானும் உணர்ந்து கொண்டிருக்கிறோமா? உங்களிலும் என்னிலும் இயேசு கிறிஸ்து பயணம் செய்கிறாரே, எதற்கு தெரியுமா? இந்த கழுதையான ஒரு இரட்சகரை எருசலேமுக்கு கொண்டு வந்து கொடுத்ததல்லவா? அதே போலதான் நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை சுமக்கும் போது இயேசு கிறிஸ்து தருகிற அந்த ரட்சிப்பை எருசலேமாகிய நம்முடைய வீடுகளிலே கொண்டு சென்றிருக்கிறோமா? நம்முடைய உற்றார் உறவினர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், அவர்களிடத்துல என்றாவது இந்த இயேசு கிறிஸ்துவை சுமந்து சென்றிருக்கிறோமா? சொந்த குடும்பத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோமா? நம்முடைய நண்பர்களுக்கு நாம் கொண்டு சென்றிருக்கிறோமா? நம்முடைய ஊரிலே உள்ளவர்களுக்கு இந்த இயேசு கிறிஸ்துவை சுமந்து சென்றிருக்கிறோமா? நீங்களும் நானும் கழுதையை விட விசேஷித்தவர்கள் அல்லவா? மிருகத்தை விட இவ்வளவு உயர்ந்தவர்கள் அல்லவா?
தேவனுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட நீங்களும் நானும் அந்த இயேசு கிறிஸ்துவை சுமந்து சென்று சுவிசேஷத்தை அறிவிக்க, என் மீது அமர்ந்திருக்கிற இயேசு கிறிஸ்து ஒரு இரட்சகர், உலக இரட்சகர், அவர் உங்களுக்கும் தேவை என்பதை எடுத்துரைக்க நீங்களும் நானும் எத்தனை முறை தயங்கி இருக்கிறோம். ஆலயத்துக்கு வருகிறோம், ஆராதிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் சுவிசேஷம் என்கிற விஷயத்திலே நீங்களும் நானும் எத்தனை பேருக்கு அறிவித்திருக்கிறோம்? நாம் ரட்சிக்கப்பட்டு எத்தனை ஆண்டுகளாகிவிட்டது? நீங்களும் நானும் இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை, இயேசு கிறிஸ்துவை, ரட்சிப்பாகிய இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்காக சுமந்து சென்றிருக்கிறோமா? வெட்கப்படுகிறோம். நான் எப்படி தெரு தெருவா வருவது? நான் எப்படி உறா உறவினரிடத்திலே சொல்லுவது? என் சொந்த பந்தங்களிடத்திலே எப்படி சொல்வது? உங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிற நான் ரட்சிக்கப்பட்டு வந்தபோது இந்த சுவிசேஷத்தை என் உறவினர்களுக்கெல்லாம் கொண்டு சென்ற போது சிலர் சொன்னார்கள், போடா நாயே, நாய் என்றுதான் அழைத்தார்கள். காரணம் என்ன? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியினால், வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு பிரசங்கம் சென்ற செய்தபடியினாலே அப்படி பேசினார்கள். பிரியமான தேவ ஜனமே, ஒரு கழுதைக்கு இருந்த ஒரு வாஞ்சை, ஒரு கழுதை குட்டிக்கு இருந்த ஒரு அர்ப்பணிப்பு, ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறதா? கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறோம், ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறோம். ஆனால் இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கு ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு எவ்வளவு முக்கியமான ஒன்று. எங்காவது நாம் கடந்து சென்று சொல்லுகிறோமா? தேவாலயத்திலே எழும்பி நின்று, சபையிலே எழும்பி நின்று பிரசங்கம் பண்ணுவதற்கு போட்டா போட்டி, அடிதடி, நீ பெரியாளு நான் பெரியாளு. ஆனால் தெருக்களிலும் வீதிகளிலும் சென்று இயேசு கிறிஸ்துவுக்காக நின்று அவருடைய சுவிசேஷத்தை அறிவித்த பழக்கம் இருக்கிறதா? அனுபவம் இருக்கிறதா? கைப்பிரதிகளை கொடுத்து பழக்கம் இருக்கிறதா? எத்தனை ஆண்டுகளாக கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று முக்கியமாக அநேக ஊழியர்கள் என்ன செய்கிறார்கள்? தெரு தெருவாக சென்று சுவிசேஷத்தை அறிவிக்க வெட்கப்படுகிறார்கள். நான் எவ்வளவு பெரிய ஊழியர், நான் போயா தெரு தெருவா போறது, வீடு வீடா போய் கைப்பிரதி கொடுப்பது, நான் பிரசித்தி பெற்ற ஊழியராயிற்றே, என் சபையில் எத்தனை பேர் இருக்கிறார்கள், நான் எப்படி போக முடியும்? நம்மை விட உயர்ந்தவர் இயேசு கிறிஸ்து, நம்முடைய இரட்சகர். அவர் எப்படி சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்? ரதத்தில் சென்றாரா? முப்பது லட்சம் நாற்பது லட்சம் விலைப்பாருமான கார்களிலே சென்றாரா? இல்லையே.
நடந்து சென்றார். தெரு தெருவாக, கிராமம் கிராமமாக, பட்டணங்கள் தோறும் கடந்து சென்றாரே. பிரியமான தேவ ஜனமே, கழுதையை நம்முடைய கண்களுக்கு முன்பாக கொண்டு வருவோம். ஒரு கழுதையானது மனு குலத்திற்கு அவ்வளவு உதவி செய்திருக்கும் போது, மனிதர்களாகிய பிறந்த நீங்களும் நானும் நம்முடைய மனு குலத்திற்காக என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஒருவேளை இதுவரை சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய அனுபவம் இல்லாதிருக்குமே ஆனால், அந்த வாஞ்சை இல்லாமல் வாழ்ந்திருந்தால் இன்றே மனம் திரும்புவோம். தேவனே, ஒரு கழுதையானது ஒரு இரட்சகரை எருசலேமுக்குள் கொண்டு போனதே, ஆனால் நாங்கள் ஒரு நாள் நிச்சயமாக அந்த பரம எருசலேமுக்குள் கடந்து செல்லவிருக்கிறோம், கடந்து வரவிருக்கிறோம். அப்படி வரும்போது எங்களுடைய உற்றார் உறவினர்களை, நண்பர்களை, ஊராரை, குடும்பத்தாரை கொண்டு வர வேண்டுமே. அதில் நான் தவறிவிட்டேன். சுவிசேஷத்தை அறிவிக்க நான் வெட்கப்பட்ட நாட்கள் உண்டு. என்னை மன்னியும் என்று கேட்போம், நம்மை அர்ப்பணிப்போம். பவுல் என்ன கூறுகிறார்? சுவிசேஷத்தை அறிவியாவிட்டால் எனக்கு ஐயோ என்று. பிரியமான தேவ ஜனமே, தேவனுக்காக செயல்படும் போது நம்முடைய பெருமைகள், நம்முடைய ஆணவம் எல்லாம் அழிந்து போகணும். எந்த நேரத்திலையும், எந்த தெருவிலையும், எந்த இடத்திலையும் சுவிசேஷத்தை அறிவிக்க நாம் முன் வராவிட்டால், துணியாவிட்டால், சபையாக சென்று அனைவரும் இணைந்து சென்று சுவிசேஷத்தை அறிவியாவிட்டால் கழுதையை பார்த்து நாம் வெட்கப்பட வேண்டும். நம்மை குறித்து நாம் வெட்கப்பட வேண்டும். கழுதையை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். கழுதையை பார்த்து, ஆசானே, கழுதை ஆசானே, எனக்கு கற்றுத்தாரும் என்று கேட்போம். நிச்சயமாக நம்முடைய மனது மாற வேண்டும். அதற்காக பரிசுத்த ஆவியானவர் தாமே நமக்கு உதவி செய்து வருகிற நாட்களிலே, இந்த நிமிடத்திலிருந்து, இந்த நாளிலிருந்து இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை சகல பட்டணங்களுக்கும், கிராமங்களுக்கும், வீடுகளுக்கும், நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கும் சுமந்து செல்லுவோம். இரட்சகரை கொடுப்போம். அநேகர் ரட்சிக்கப்படட்டும், பரலோக ராஜ்யத்திற்கு கடந்து வரட்டும். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.